அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. ஆனால் லட்சக்கணக்கான பேருடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்த ஒரே ஒரு வார்த்தை, மிகவும் எளிமையானது தான், அனைவராலையும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை. இதை சொல்லும் போதே உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்துடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தைன்னு கூட சொல்லலாம். சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது ஒரே கல்லில் லட்சமாங்க. உங்களுடைய விருப்பம் என்னவோ இது வரைக்குமே நடக்கலை அப்படின்னு விட்ட ஒரு விருப்பத்தையும் நிச்சயமாக நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் இது நிறைவேற்றி கொடுக்குங்க. அதாவது உங்களுக்கு ரொம்ப அவசரமாக இருக்குது, ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும், நீங்கள் நினைத்தது நடக்கணும் அப்படின்னும் போது நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை, அதாவது உங்களுடைய விருப்பத்தையும் ஆசையையும் நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரே ஒரு வார்த்தை. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தை பார்த்திங்கன்னா உங்களுடைய எப்பேற்பட்ட இதுவரைக்கும் நிறைவேறாத எந்த ஒரு விஷயத்தையும் இது நிறைவேற்றி கொடுக்கும். முழுக்க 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 உங்களை நம்பணும். உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நம்பி, பிரபஞ்சத்தை நம்பி, இந்த வார்த்தையை நம்பி நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக கமெண்ட்டில் நீங்கள் சொல்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரும். அது என்ன அந்த வார்த்தை அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேருடைய வேண்டுதல் நிறைவேறிருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எது செய்தாலும் அவங்களுக்கு நிறைவேற மாட்டேங்குது. நான் நம்பர் எழுதுகிறேன், மந்திரம் சொல்கிறேன், ஆனால் எனக்கு மட்டுமே எதுவுமே நடக்கலை அப்படின்றாங்க. அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நம்பிக்கையும் இருக்காது. அதாவது எல்லாமே நெகட்டிவாகவே அவங்களுக்கு தோன்றும். எதை செய்தாலும் சரி இது நடக்காது, ஒரு வேலையை செஞ்சால் இது வந்து நான் சீக்கிரம் செஞ்சு முடிக்க மாட்டேன், ஏதாவது ஒன்று கிடைக்கணும்னா எனக்கு மட்டும் கிடைக்காது, எனக்கு மட்டும் எதுவும் நடக்காது அப்படின்னு நெகட்டிவ் எனர்ஜி முழுவதும் அவங்க உடம்பு முழுவதும் இருக்கும். அந்த நெகட்டிவ் முழுவதும் நீங்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை, அதாவது உங்களுடைய நெகட்டிவ் தாட்டு வந்து முற்றிலும் உங்களை விட்டு போகணும். நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன், நீங்கள் நல்ல நல்ல எண்ணங்கள் உங்கள் மனதில் தோன்றக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல் நம்பர். நெகட்டிவ் முழுவதும் நீங்கி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெட் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல இந்த நம்பரை நீங்கள் சும்மா எழுதி வைங்க போதும். டெய்லியுமே நீங்கள் எழுதி வச்சா போதும், ஒரு முறை எழுதி வச்சா போதும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா two four comma three five two two four comma three five two அப்படின்ற இந்த நம்பரை உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துலையும் எழுதலாம். கையில் ஏதாவது, அதாவது உள்ளங்கையில் எழுதாமல் உங்களுடைய இடது பக்கம் இருக்கக்கூடிய கையில் ஏதாவது ஒரு இடத்துல சின்னதாக எழுதி சும்மா ஜஸ்ட்டு நீங்கள் பார்த்தா போதும். இதை நீங்கள் டெய்லியுமே நீங்கள் எழுதிட்டு வரலாம். ஒரு தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாட்களாவது இதை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் நினைத்ததெல்லாம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் முழுவதும் நீங்கி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுடைய உடல்லையும் சரி உங்களுடைய மனதிலும் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்போ வந்து நீங்கள் எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும் சரி, நம்பர் சொன்னாலும் சரி, உங்களுக்கு முழு நம்பிக்கை வந்துடும். அதாவது நெகட்டிவ் தாட்டே இருக்காது. அப்போ நீங்கள் செய்கிறது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். அதனால் இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே உங்கள் கையில் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் நிறைவேறாத எந்த ஒரு விருப்பமாக இருந்தாலும் சரி, நல்ல வேலை வேண்டும், நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்தில் நல்ல வேலை வேண்டும் அப்படின்னாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து மனசில் போட்டு குழப்பி கொண்டே இருப்பீங்க, இது நடக்கலை நடக்கலைன்னு, அது உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னாலும் சரி, இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும், எக்ஸாமில் நீங்கள் வந்து பாஸ் ஆகணும், அதே போல் நீங்கள் நினைத்த காலேஜில் சீட்டு கிடைக்கணும், யாரிடமாவது நீங்கள் சண்டை போட்டுட்டீங்க, அவங்க உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க, அவங்க உங்ககிட்ட பேசணும், இது போல் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை சொல்ல போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன ஆசையோ அதை மனசில் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இப்போ நான் சொல்லக்கூடியவர்கிட்ட இந்த பிரார்த்தனை வைங்க. அதாவது செயின்ட் எக்ஸ்பிடேட் அப்படின்னு நான் சொன்னாலே, செயின்ட் அப்படின்னாலே துறவி. அவர் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அவருடைய வீடியோ நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அந்த ஃபோட்டோவை பார்த்து கூட நீங்கள் சொல்லலாம். இல்லை செயின்ட் எக்ஸ்பிடேட் என்னுடைய இந்த ஒரு பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் ரிப்பீட்டடாக ஒரு நிமிஷம் சொன்னாலும் சரி, ரெண்டு நிமிஷம் சொன்னாலும் சரி, உங்களுடைய விருப்பம். எந்த அளவுக்கு அதிகப்படியாக சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியாக உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரும். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்துலேயே சின்ன சின்ன விஷயங்கள் நிறைவேறி இருக்குது. அது என்ன அந்த வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா pear speed rainbow, pear speed rainbow, pear speed rainbow, pear speed rainbow, pear speed rainbow. பார்க்க மிகவும் எளிமையாக இருக்கும், ஆனால் உங்களுடைய விருப்பத்தை அந்த அளவுக்கு உடனடியாக நிறைவேற்றி தரும். கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அற்புதத்தை உடனடியாக நிகழ்த்தக்கூடிய அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு இது. அதாவது இது பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் ஒரு ஒரு நிமிஷம், மதியம் ஒரு நிமிஷம், இல்லை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம், அது போல் உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்குதோ அப்போ தாராளமாக சொல்லலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிட்டு செயின்ட் எக்ஸ்பிடேட்கிட்ட வந்து நீங்கள் பிரார்த்தனையை வச்சுட்டு இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொல்லுங்கள். அதே போல் இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம், மாதவிடாய் காலத்துலேயும் தாராளமாக சொல்லலாம். எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டுமென்றாலும் தாராளமாக சொல்லலாம். ஏதாவது ஒரு அவசர சூழ்நிலை, ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டீங்க, அந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னாலும் தாராளமாக சொல்லலாம். முழுக்க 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 நம்பிக்கையோடு இதை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக எந்த விஷயத்திற்காக இந்த ஒரு வார்த்தையை சொன்னீங்களோ அந்த ஒரு விஷயத்தை இது நடத்தி கொடுக்கும். சில பேரால் சொல்ல முடியல அப்படின்னாலும் சரி, ஏதாவது ஒரு நோட்டு ரூல்டு அன்ரூல்டு எதுவாக இருந்தாலும் சரி, அதில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் பென்னு இல்லைன்னா ரெட் கலர் பென்னால் இந்த வார்த்தையை நீங்கள் தொடர்ந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிறோம் பாருங்கள், அதே போல் எழுதவும் செய்யலாம், சொல்லவும் செய்யலாம். ஆனால் முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு சொல்லணும். நிச்சயமாக உங்களுடைய சின்ன சின்ன வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றி தரும்.
கொஞ்சம் பெரிய வேண்டுதலாக இருந்தால் அதுவும் நிறைவேறும். அதற்கான டைம் வர வரைக்கும் இதை நீங்கள் சொல்லி பாருங்கள். ஒரு ரூபா கூட நீங்கள் செலவு பண்ண போகிறதில்ல, யாருக்கிட்டேயும் கையேந்தி நிற்க போகிறதில்ல. உங்களை நம்புங்க. உங்களுடைய பிரபஞ்சம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தை நம்பி இந்த ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை உடனடியாக கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.